சனி வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லேருந்து சிக்ஸ்த் ஹவுஸ் வரைக்கும் வக்ரமானால் ஈச் ஹவுஸ் செப்பரேட்டாக வந்து பலன் வந்து நான் சொல்கிறேன் ஃபுல்லாக. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோக்கு நிறைய வரவேற்பு வந்தது. சனி வந்து பொதுவாகவே வக்ரமாச்சு அப்படின்னா அவங்க வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, முதலாளி ஆகணும்னு நினைப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவான் யாரு? சனி பகவான் வந்து ஸ்லோ மூவிங் பிளானட், மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். அப்புறம் வந்து டிசிப்ளைனு, ஆர்டரு, ஸ்ட்ரக்சரு, உங்களுடைய வேலை, நீங்கள் வந்து உங்களுடைய கெரியர், நீங்கள் வந்து யார்கிட்ட வேலை செய்கிறீங்க அப்படின்றத, நீங்கள் எந்த மாதிரி வேலை வந்து நீங்கள் செய்வீங்க, உங்களுடைய கெரியர் வந்து எப்படி இருக்கும், அது மூலம் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து உழைச்சி சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்புறம் வந்து எதையுமே வந்து மெதுவாக கொடுக்கும், வேகமாக செயல்படாது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறத்துக்கே வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகும். ஸோ சனி வந்து உங்களுடைய லக்னத்துல ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல வக்ரமா இருக்காரு அப்படின்னா ஆஹ் பொதுவாகவே சனி வந்து ஒரு சோம்பேறித்தனமான ஒரு பிளானட். ஸ்லோனா சோம்பேறித்தனம் கிட்டத்தட்ட அப்படிதான். ஸோ சனி வந்து சோம்பேறித்தனத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ லக்னத்துல சனி இருந்தாரு அப்படின்னு, வக்ரமா இருந்தாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க வந்து எதையுமே வந்து வாழ்க்கை ஃபுல்லா வேகமா செயல்படுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஆஹ் வேலை செய்யறது பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நார்மலான சனி வக்ரமும் லக்னத்துல சனி வக்ரமும் கிட்டத்தட்ட ஈக்குவல் தான். எந்த வீட்டுல இருந்தாலும் சனி வக்ரம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுவும் வந்து லக்னத்துல சனி வக்ரமா இருந்தா இது வந்து பொருந்தும். ஸோ இவங்க வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, முதலாளியாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து கண்டிப்பா சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து விவசாயம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வந்து முத ஸோ ஏதாவது ஒரு முதலாளி தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதுதான் வந்து லக்னத்துல சனி வக்ரம். ஸோ உங்களுடைய சனி வந்து இரண்டாவது வீட்டுல செகண்ட் ஹவுஸ்ல சனி வக்ரமாக இருந்தால் இவங்களுக்கு வந்து பணத்துக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒரு ஃபன் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா இருக்கும். இதுவே நார்மலான சனி ரெண்டாவது வீட்டுல இருந்தது வக்ரமா இல்லாம அப்படின்னா பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க, ஃபேமிலியில வந்து டிசிப்ளின் அதிகமா இருக்கும். அப்படி ஆப்போசிட். ஏன்னா சனி வந்து வக்ரம் அப்படின்னா ரிவர்ஸ்ல வரும், ரிவர்ஸ்ல செயல்படும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கலான்றதோட அதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ சனி ரெண்டுல இந்த மாதிரி பலன். ஸோ நெக்ஸ்ட் சனி வந்து மூணுல இருந்தார் அப்படின்னா இளைய சகோதரர்கிட்ட நல்ல உறவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு மீடியா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் சனி வந்து நாலாவது வீட்டுல வக்ரம் ஆகுறாரு அப்படின்னா தாய் கூட நல்ல உறவுகள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அசெட்ஸ், அது மூலமா வந்து இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சொத்து மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதை வந்து நிர் நிர்வாகம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஈஸியா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து அஞ்சாவது வீட்டுல சனி வக்ரமாக இருந்தால் இவங்களுக்கு வந்து ரொமான்ஸ் நல்லா வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா புத்திரர்களால பிள்ளைகளால வந்து நல்ல பெயர் வந்து கிடைக்கும். இவங்களுடைய குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ சாபம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ நெக்ஸ்ட் சனி ஆறாவது வீட்டுல வக்ரமானா இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நெகட்டிவ். எதிரிகள் தொல்லை இருக்கும். பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவது ரொம்ப கடினமா இருக்கும். நிறைய ஆப்ஸ்டக்கல்ஸ், எதிர்ப்புகள் வந்து வாழ்க்கையில அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா குரு வக்ரமானா ரொம்ப ரொம்ப ஆபத்து. அது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்டேன் குரு வக்ரம். ஆனா இந்த சனி வக்ரம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து பாசிட்டிவ் பாயிண்ட் தான். எந்த வீட்டுல இருக்குன்னு பாருங்க, அந்த வீடு வந்து எந்த காரகத்துவங்களை குறிக்குது அப்படின்னு வந்து பாருங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து எந்த வீட்டுல எப்படி செயல்படுவார் அப்படின்னு நார்மலா விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரிவர்ஸ்ல செயல்படும். ஸோ லக்னத்துல சனி இருந்தா ஆஹ் எப்படி சொல்றதுன்னா நார்மலா இருந்துச்சுன்னா சோம்பேறித்தனமா இருப்பாங்க. ஒருவேளை லக்னத்துல சனி வக்ரமா இருந்துச்சுன்னா ஸோ இவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்டா செயல்படுவாங்க, எதையுமே வந்து நிர்வாகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அவ்வளவுதான். நீங்க நார்மலா இருக்கிற சனிக்கும் வக்ரமா இருக்கிற சனிக்கும் வித்தியாசம். வக்ரமா இருக்கிற சனி நார்மலா இருக்கிற சனியை விட ரிவர்ஸ்ல செயல்படும். ஸோ பலனும் வந்து அதுக்கு வந்து ஆப்போசிட்டா எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிமைனிங் ஏழாவது வீட்ல இருந்து பன்னிரெண்டாவது வீடு வரைக்கும் அது ஒரு வீடியோ வந்து நான் தனியா போடுறேன். ஏன்னா லென்த்தியா போகும், அதனால வந்து நான் வந்து அதை வந்து தனியா வந்து கண்டிப்பா போடுறேன். ஸோ சனி வக்ரமா இருந்தா நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு பாசிட்டிவ் சைட் தான். மற்றபடி வேற எந்த கிரகம் வக்ரமானாலும் அது வந்து பிரச்சனை தான். சனி வக்ரமா இருந்தா நல்லதே செய்வார் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லிவிடலாம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.